Hi friends, welcome to our channel. இப்போது beginners க்கான ஒரு சின்ன டிப்ஸ் வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது, அந்த பட்டி ஜாயின் பண்ணாலும் ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் எப்படி நேராக வரணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ரெண்டாவது பட்டி பிசறு இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். beginners க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கரெக்டான மெஷர்மெண்ட்டில் அளந்து எடுத்துக்கிட்ட லைனிங் துணி, அதுக்கு கீழே ப்ளவுஸ் துணி, அதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா உள்பக்கமாக கொடுக்கக்கூடிய லைனிங் துணி. இப்போது நான் வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த கரெக்டான லைனிங் அளவுள்ள லைனிங் துணிக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் தைக்கிறப்ப உங்களுக்கு மிஸ்டேக் வராமல் இருக்கும். இப்போ பிரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவு கரெக்ட் அளவெடுத்து வெட்டின லைனிங் துணி மேலே வர மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு 3 பீஸையும் ஓட்ஸ் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்கலாம். தையல் வந்து கீழே நீங்கள் எவ்வளோ தையலுக்காக விட்டுருக்கிறீங்களோ அந்த அளவு மட்டும் நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. நான் வந்து 1/4 இன்ச்சு தான் விட்டுருக்கேன், அதனால் 1/4 இன்ச் போட்டுக்கிறேன். ஒரு சிலர் வந்து அரை இன்ச்சு, 1 இன்ச்சு, ஏன்னா 1 இன்ச்செலாம் வந்து நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது, நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால 1 இன்ச்லாம் விடுவாங்க. வேணும்னா நீங்கள் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. தையல் போட்டுக்கிட்டு இப்போது லைனிங் துணி மேலே ஒரு பதிவு தையல் போட்டுக்கலாம். லைனிங் துணி மேலே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது மேலே வந்து ஒரு 1/4 இன்ச் கேப்பில் வந்து நான் மெயின் துணி மேலே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பீஸை வந்து ஒரு சைடு பீஸை வந்து ஜாயின் பண்ணி எங்கே முடிக்கிறீங்களோ அடுத்த பீஸ் வந்து மொதல் பீஸ் முடிகிற பக்கத்தில் தான் உங்களுக்கு அடுத்த பீஸ் ஜாயிண்ட் ஆகும். வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் தைக்கும் போதே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மிஸ்டேக் இல்லாமல் நம்ம தைக்கலாம். இப்போது பட்டியை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போது அடுத்து மேல் பக்க துணியை வந்து நான் டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன், ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பட்டி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது கரெக்டான பட்டி எடுத்துக்கிட்டு வெளிப்பக்கத்தையும் வெளிப்பக்கத்தையும் வச்சுட்டு இங்கே பாருங்கள், பட்டி பீஸ் வந்து நேராக மெயின் பீஸும் மேல் பீஸும் பட்டி பீஸும் நேராக இருக்க மாதிரி வச்சு தைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், பட்டி பீஸ் கீழ் பக்கமாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அதில் பட்டி பீஸில் ஒரு 1/4 இன்ச் கிராஸாக இந்த மேல் பீஸை வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும், நீட்டாக இருக்கும். இப்போது நான் எதுக்காக நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க, பட்டியில் வந்து அடி பீஸை வெளியே எடுத்துகிட்டு மீதி 2 பீஸ் தான் ஜாயின் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டி பிசுறு தெரியாமல் தைக்கிறதுக்காக. இதுலேயும் அப்படி தான். அடுத்த பீஸும் பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா? அடுத்த பீஸ்லேயும் அதே மாதிரி தான் கிராஸாக வச்சுட்டு பட்டி பீஸ் மேலே மேல் பீஸை வந்து கிராஸாக வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க 1/4 இன்ச்சில்.
இப்போது பிசுறு தெரியாமல் இருக்க மேல் பக்கத்தை சுருட்டி அந்த பட்டிக்குள்ளே வச்சு இன்னொரு பீஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மொதல் தையல் எவ்வளோ போட்டிங்களோ அது மேலேயே இந்த தையலை போடணும். ரெண்டாவது இந்த தையல் ரெண்டாவது டைம் போடுறப்ப நீங்கள் அடிப்பக்கமாக பார்த்துக்கிட்டே போடணும். ஏன்னா துணி பிடிச்சி தையல் பிடிச்சிக்கும், அப்போ நீங்கள் திரும்ப பிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் துணி எதுவும் உள்ளே மடக்கி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்டே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இதை வந்து விஷயங்களை வந்து நம்ம தைக்கும் போதே கவனிச்சிக்கிட்டோன்னா பிரிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ அவ்வளோதாங்க. இதை வெளிப்பக்கத்தை பிரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது ரெண்டு பக்கமும் வெளிப்பக்கத்தை பெரட்டி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மேலே பதிவு தையல் போட்டுக்கலாம். ஒரு சிலர் பதிவு தையல் போடுவாங்க, போடாமல் இருப்பாங்க. நான் போட்டுக்கிட்டேன். இன்னும் நீட்டாக இருக்கும், உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். இதுக்கு மேலே நம்ம ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.